Vaa Thamizha Vaa.
தானானே நானானே தானனே நானானே தானானே நானானே தானனே நானானே. பாவாட சட்டையில பார்த்து வளர்ந்த பொண்ணு மாறி பேஞ்ச பூமியா பெரிய மனுஷியானாலே. ஏ வாழ மர தோரணந்தா வாசலிலே தொங்குதுங்க. ஏ வானளவு சிறு கொண்டு தாய் மாம வரவுக. ஏ தானானே நானானே தான நன்னே நானானே தானானே நானானே தான நன்னே நானானே. மேள சத்தம் ஊர் முழங்க வெடி சத்தம் வான் முழங்க மாமன் வந்து குச்சு கட்ட ஊரு சனோ மெச்சு கட்ட. ஓடு தானானே தானானே தான நன்னே நானானே தானானே நானானே தான நன்னே நானானே. ஏ தென்னங்கீத்துக்குள்ளிருந்து தேவதைய பாருங்கடி. ஏ பட்டு சேலை கட்டிருக்கும் பளிங்கு சிலைய பாருங்கடி. ஏ தானானே நானானே தான நன்னே நானானே. ஏ தானானே தானானே தான நன்னே நானானே தானானே நானானே தான நன்னே நானானே தானானே நானானே தான நன்னே நானானே தானானே நானானே தான நன்னே நானானே.
தமிழர் வாழ்வில் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் இருந்தாலும் கூட அண்ணன் தங்கை உறவு என்பது வந்து மிக முக்கியமானது. பெண்களும் சரி, அது தங்கைகளும் சரி, அண்ணன்களும் சரி, அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது ஏன் இந்த சமூகத்தில் மட்டும் வந்து இந்த இனக்குழுவில் மட்டும் அண்ணன் தங்கை உறவு இவ்வளவு இருக்குது அப்படின்னா வந்து இங்கே வந்து தன் கூட பிறந்தவனுக்கு தான் பெத்த பிள்ளையை கட்டி கொடுப்பது இங்கே ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அல்லது அவன் மகளுக்கோ மகனுக்கோ தன் பிள்ளை கொடுத்து வாங்கிக் கொள்வது என்பது ரத்த உறவில் பெண் கொடுத்து எடுப்பது என்பது இங்கே மட்டும்தான் பழக்கமாக இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. இது பொது திராவிட பழக்கமாக இருந்துச்சு. பின்னாடி வந்து மலையாளிகள் அதை தவிர்த்துட்டாங்க, பண்ணுறது இல்லை. நம்ம இன்னும் தமிழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால தான் இங்கே தாய்மாமனுக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வருது. அவன் குடும்பத்தில் பெண் எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி தாய்மாமன் சீர் என்பது முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த பெண் வயதுக்கு வரும்போது அதற்கு ஒரு பெரிய விழா எடுக்கிறாங்க. அதுக்கு மஞ்சள் நீராட்டு நீராட்டு விழான்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த மஞ்சள் நீராட்டு விழா மற்ற இடத்துல எல்லாம் இருக்கா, இவ்வளோ பெருசாக நடத்துகிறாங்களா அப்படின்னா இப்போ சமீபத்தில் வட இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்காங்க இதை, நம்மகிட்ட இருந்த பழக்கத்தை. ஆனால் இவ்வளவு பரபரப்பாக, இவ்வளவு நெகிழ்வாக, இவ்வளவு சொல்லும் பொழுது இந்த மஞ்சள் நீராட்டு விழா வேண்டாம்னு எங்கே தோன்றியதோ அந்த இடத்துல தான் முதல் குரல் கிளம்புனுச்சு. இதை எதுக்குடா செய்றீங்க தேவையில்லாதத, அது இயல்பாக நடக்கிறது தானே அப்படிங்கிற குரல் இங்கே தான் முதல்ல இருந்துச்சு. இன்னைக்கு வா தமிழாவால வந்து பேச நினைச்சது அந்த மஞ்சள் நீராட்டு விழாவை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு தரப்பும், இல்லை மஞ்சள் நீராட்டு விழாவை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு ஒரு தரப்பும் பேசுறதுக்காக வந்திருக்கீங்க. நீங்கள் உங்கள் ஊரில் நடந்த மஞ்சள் நீராட்டு விழா என்பது இவ்வளோ பிரம்மாண்டம் நடந்துச்சு அப்படின்னு எதை சொல்லுவீங்க? அது உங்கள் வீட்டில் நடந்தா இருக்கலாம், அது உங்கள் ஊரில் நடந்தா இருக்கலாம்.
எங்கள் ஊர் திருவாரூர். எங்கள் பொண்ணுங்களுக்குமே நாங்கள் வந்துட்டு இதை ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருக்கோம். பெரிய செட்டு போட்டு நம்ம நம்மளுக்கு என்னென்ன வந்து வேஷம் போட முடியுமோ, அந்த குழந்தைக்கு எப்படியெல்லாம் அழகு பார்க்க முடியுமோ அந்த மாதிரிலாம் அழகு பார்த்து கையில் காசு இல்லைன்னா கூட வட்டிக்கு வாங்கியாவது அந்த குழந்தைக்கு வந்து அந்த நேரத்தில் செய்யணுன்ற ஒரு எண்ணம் வந்து நூற்றி ஒரு தட்டு வச்சு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வச்சு வரிசை வச்சு தாய்மாமன் சீர்வரிசையோடு கொண்டு வந்து தான் அந்த விழாவை நடத்தணும்.
நீங்கள் நீங்கள் சொல்கிற ஃபங்க்ஷன் எவ்வளோ செலவானுச்சு?
குறைஞ்சது ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய் செலவாயிரும்.
கடலூர்லேருந்து வரேன். என்னுடைய கூட பிறந்தவங்க ஆறு பேர் சார், ஆறு சகோதரிகள். நாங்கள் ஆறு பேர். நான் தான் பெரிய பொண்ணு, கடைசி தம்பி. நான் தான் பெரிய பொண்ணு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு எப்படி போட்டாங்களோ ஆறு பொண்ணுக்கு அப்படி தான் போடணும். அதனால் என் தம்பி வந்து ரெண்டு பவுன் தான் எடுத்துகிட்டு வந்தான். வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரம் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்களுடைய செலவு அப்படின்னாக்கா எல்லாருக்கும் ஊரை கூட்டி அவங்களுக்கு கறி விருந்து போட்டு அந்த விருந்து வச்சது. இன்னொன்று manjalneer ஊற்றுவாங்க அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஒரு பித்தளை சொம்பு கொடுத்தாங்க அம்மா. தம்பி வாங்கிட்டு வந்து அதை கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பத்தோரு தட்டு வரிசை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
நீங்கள் பண்ண வகையில் எவ்வளோ செலவாயிருக்கும் கடலூரில், அவங்க பண்ணது எவ்வளோ செலவானுச்சுன்னு தெரியுமா? ஒரு குத்து மதிப்பா?
அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். என்னுடைய செலவு தெரியல, அது எங்கள் வீட்டுக்காரர் பண்ணார், அது தெரியல எனக்கு. அந்த கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு தெரியாது சார், அவர் தான் பண்ணார்.
வீட்டுக்காரர் சொல்ல மாட்டாரா உங்கள்கிட்ட எவ்வளோ செலவாயிருச்சுன்னு?
அவர் சொல்ல மாட்டார் சார், என்கிட்ட எந்த கஷ்டத்தையும் அவர் காட்டிக்க மாட்டார். அவர் எல்லாமே அவரே.
ஓ, அது கஷ்டம்தான், அது கஷ்டம்தான்.
ஆமாம், கஷ்டம்தான்.
அப்போ ஆ ஓகே. ஆ
இல்லை இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இல்லை சார், இல்லை இல்லை, அவங்க பண கஷ்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை வெளியில் அந்த கஷ்டத்தை காட்டாமல் தன் பொண்ணுக்கு சிறப்பாக செய்யணுன்றதை அவங்க செய்கிறாங்க.
நீங்கள் கை தட்டினோட பதறிட்டாங்க அவங்க. ஓகே.
நான் வந்து அந்தமானில் இருந்தோம் சார். நாங்கள் முப்பது வருஷமாக அந்தமானில் இருந்தோம். அங்கே வந்து பத்திரக்கட்டைங்கிற ஊரில் நாங்கள் இருந்தோம். பல சமுதாய இளம் மக்களும் இருக்கிறாங்க. அப்போ வந்து என் பொண்ணு பெரிய பிள்ளை ஆகும்போது நாங்கள் அதை கொண்டாடும் போது எல்லோரும் வியப்பாக பார்த்தாங்க. இது என்ன உங்கள் இல்லை ச தமிழர்கள் சடங்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் வியப்பாக பார்த்தாங்க.
புதுக்கோட்டை எங்கள் வீட்டில் தான் நடந்தது. என் பொண்ணுங்களுக்கு முந்நூற்றம்பது தட்டு தாரஸ் தாரஸ் வண்டியில்
முந்நூற்றம்பது தட்டா? முந்நூற்றம்பது தட்டுக்கு என்னென்ன வைப்பீங்க?
புத்தகத்திலிருந்து சிறுதானியங்கள் எல்லாம், பழங்கள், பூக்கள், எல்லா பூக்கள், எல்லா விதமான ஆ எல்லா விதமான பூக்கள் தாரஸ் வண்டியில் வந்துச்சு சார்.
ஆ ஓ, ஒவ்வொரு தட்டுக்கு ஒவ்வொரு பூ. ஆ
மண்டபம் பிடிச்சி பண்ணோம்.
ஆ
தம்பிங்களுக்கு எப்படியும் ஒரு டுவெல் தேர்ட்டீன் லேக்ஸ் செலவாயிருக்கும்.
ஓ, அது முழுக்க செலவு தம்பிய செலவு.
ஆமாம், நாங்கள் மண்டபம் பிடிச்சி அவங்க எல்லாம் நல்லா வரவேற்பு பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக நல்லா கொண்டாடினோம்.
ஆ ஓ, இதான் அந்த முந்நூற்றம்பது தட்டா?
ஆமாம் சார்.
தாய்மாமன்களின் சீர்வரிசைகள்னு ஒரு பேனர் கட்டி தனியாக வைக்கிறதா? அதை எவ்வளவு நகை வந்துச்சு?
முப்பது பவுன் சார்.
முப்பது பவுன் வந்துச்சா?
இந்த ஃபங்க்ஷனில் முக்கிய காரணமே நகை தான் சார்.
ஆ,
மா நகை இப்போ வந்து சேலை, நகை, அதுக்கப்புறம் தான் பழம், தட்டு எல்லாமே இந்த ஃபங்க்ஷனில் முக்கியம்.
ஓகே, அது சீர்வரிசைங்கிறது
ஆமாம், சீர்வரிசையில் முக்கியம் தாய் மாமே நகை எவ்வளவு.
ரொம்ப வசதியாக ஒரே ஒரு விஷயத்த மறைச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பாட்டோட தொடங்கிடுறேனே, ரொம்ப ஃபேமஸான பாட்டு தான் அது. தண்டட்டி கருப்பாயி தாலையூர் மருதாயி பேச்சியம்மா சடங்காயி குச்சிக்குள்ள வாராலே சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, வாயாடி வேலையெல்லாம் ஏற கட்டிக்கோ, வாலாட்டும் வேலையெல்லாம் மூட்டை கட்டிக்கோ, பூவுன்னா வண்டு வரம் புரிஞ்சு நடந்துக்கோ, பொண்ணுன்னா வெக்கம் வேணா தெரிஞ்சு நடந்துக்கோ. ஆக இது மாதிரியான காட்டு மிராண்டித்தனமான கட்டுப்பாடுகளை எல்லாமே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பண்பாடு கலாச்சாரம் அப்படின்ற பேர்ல அந்த பொண்ணு மேல திணிக்கிறாங்க. திணிக்கிறதோட மட்டும் கிடையாது, ஒரு பெண் குழந்தைக்கு இந்த சமூகத்துல என்னென்ன சுதந்திரம்லாம் கிடைக்கணுமோ அது எல்லாத்தையுமே பறிச்சுட்டு அந்த பெண்ணை அடிமை கூட்டுக்குள்ள அனுப்புறதுக்கு இவங்க ஊரை திரட்டி எடுக்கக்கூடிய விழாவுக்கு பெயர் தான் manjalneerattuvizha, வேற எதுவும் கிடையாது.
ஓகே.
அவங்க பேசின எல்லாத்தையுமே நான் கவனிச்ச விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த பொண்ணுக்கு விஷயம் நடக்குதோ, எந்த பொண்ணுக்கு அந்த கொண்டாட்டம் நடக்குதோ அந்த கொண்டாட்டத்துக்குள்ளேயே அவங்க வரல. அவங்களுடைய அண்ணன் சீர்வரிசை, இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டோடைய ப்ரைட்ஸ் இதுக்குள்ளே தான் இருக்காங்களே தவிர அந்த பெண் எதுக்காக அந்த பூ பணிந்தா, எதுக்காக அந்த கொண்டாட்டம், நீங்கள் கொண்டாடுற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதத்துலேருந்து எங்களுக்கு எங்களுக்கு தீட்டு. ஆனால் அந்த கொண்டாட்டத்துலையுமே வந்து எங்களுக்கான கொண்டாட்டங்கள் எதுவுமே இல்லை. உங்களோட ப்ரைடு, உங்களுடைய குடும்பம் அது சார்ந்து தான் இருக்குது.
உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வாக தான் நான் வந்து அதை பார்த்தேன். குழந்தை பருவத்திலேருந்து பருவம் அடைஞ்சிட்டா அப்படிங்கிறத ஒரு பெருமிதத்தோட எங்கள் அப்பா வந்து கொண்டாடினாங்க. எனக்கு வந்து மரியாதை கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் தெருவில் தான் மறித்து வேம்பு பந்தல் போட்டு தாமரையில் தான் அந்த லக்ஷ்மி மாதிரி வேடம் போட்டு எனக்கு உட்கார வச்சாங்க. சந்தன கலரில் பட்டெடுத்து எங்கள் தாய் மாமா வந்தாங்க. தாய் மாமா சீரு அதெல்லாம் வந்தாங்க. அவங்கெல்லாம் செஞ்சதை விட எங்கள் அப்பா வந்து எண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க இல்லையா, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்வேன். இந்த பதினஞ்சு நாளில் நீ சாப்பிட்ற சாப்பாடு வந்து நீ வந்து பிள்ளை பிறக்கும்போது உனக்கு வந்து அதுதாம்மா வலிமை அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு சந்தோஷமும் கிடச்சிச்சு. அதே சமயத்தில் ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வையும் அந்த வயசில் நான் ஃபீல் பண்ணேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் எழுபது டேட் ஆஃப் பர்த்து, பதிமூணு எண்பத்தி மூணில் நான் வயசுக்கு வந்தேன்.
ஓகே, இப்போ கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆ நாற்பது வயசு, நாற்பது வருஷம் ஆச்சு.
நாற்பது வருஷம் ஆச்சு.
இருந்தாலும் இன்றைக்கும் எனக்கு அந்த நிகழ்வு வந்து ஒரு பசுமையாக என் மனசில் எப்போவுமே இருக்குது.